படம் அப்படிலாம் இல்ல, செகண்ட் ஹாஃப் மொக்கையா தான் இருக்கு.
என்ன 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 பிடிக்கல ப்ரோ?
ரைட்டிங் சரியில்லை ப்ரோ செகண்ட் ஹாஃப்.
சாங் தான் உசுரே நீதானே நீதானே உலகம் வாழ நானே அப்படின்னு நல்லா
இந்த மாதிரி போச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு. லேக்லாம் எதுவுமே இல்லை.
செகண்ட் பிடிச்சிருந்தது ப்ரோ உங்களுக்கு படத்துல?
சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்துச்சு ப்ரோ.
படம் நல்லா தான் ப்ரோ. என்ன பிடிச்சிருந்தது ப்ரோ உங்களுக்கு படத்துல?
Dhanush fan, Dhanush fan bro சும்மா சொல்லுவாரு படம் அப்படிலாம் இல்ல, செகண்ட் ஹாஃப் மொக்கையா தான் இருக்கு.
என்ன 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 பிடிக்கல ப்ரோ?
ரைட்டிங் சரியில்லை ப்ரோ செகண்ட் ஹாஃப்ல.
தனுஷோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது ப்ரோ? தனுஷோட என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு படத்துல? என்ன பிடிக்கல?
ரகுமான் மியூசிக் ப்ரோ, ரகுமான் இந்த மாதிரிலாம் பிஜிஎம் போடுவார் நாங்க பார்த்ததே இல்ல. செம்மையா மியூசிக் நல்லா இருக்கும், செம்மையா இருக்கும் அப்படின்னு நினைச்சோம்.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க படத்துக்கு?
செகண்ட் ஹாஃப்ல ரைட்டிங் கொஞ்சம் மொக்கையா தான் இருக்கு. ஆனா படம் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. இன்டர்வல் சீன்லாம் சேர்ல உட்கார முடியல ப்ரோ.
பிடிச்சிருந்தது ப்ரோ உங்களுக்கு படத்துல?
சினிமாட்டோகிராஃபி நல்லா இருந்துச்சு ப்ரோ.
படம் எப்படி ப்ரோ?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல உங்களுக்கு?
படம் ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சு ப்ரோ.
தனுஷோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
வேற லெவல் ப்ரோ. இது வந்து தனுஷ் படம் மாதிரி இல்லை, வெற்றிமாறன் செல்வராகவன் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த மாதிரி நல்லா ஒர்த்தா இருந்தது ப்ரோ.
ஓகே ப்ரோ, ஃபர்ஸ்ட் எடுத்த படம் அந்த அளவுக்கு போகல தனுஷ் அந்த ப்ரொடியூஸ் பண்ண படம் பவர் பாண்டி.
எந்த படம்? பவர் பாண்டிங்களா? இல்லை ப்ரோ, அது ஓரளவு நல்ல ஆவரேஜ் மூவி தானே ப்ரோ.
ஓகே okay, music எப்படி ப்ரோ?
ஆ, நல்ல மூவி தான் bro. Super worth and watch bro.
இந்த ஆக்சுவலி ஏ ரோமனோட மியூசிக்
ஏஆர் ரஹ்மான்லாம் சொல்லவா ப்ரோ வேணாம்? 2 ஆஸ்கர் அவார்டு வாங்கியிருக்காருங்களா, சொல்லவா வேணாம்
பட் ஆனால் ஒரு மிக்சடு ரிவ்யூஸ் தான் வருது. நீங்கள் நல்லா இருக்குன்றீங்க, எங்காச்சும் லேக் அடிக்குதா?
ப்ரோ. இந்த 2024ல எல்லா படமும் அப்படி தான் ப்ரோ சொல்கிறாங்க. இந்தியன் 2 முதல்ல நல்லா இருக்குன்னாங்க, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஆகலைங்களா? நல்லா தான் இருக்கு. சில ஏட்டர்ஸ் இருப்பாங்களா ப்ரோ, இவங்களுக்குலாம் வந்து யார் படத்தெல்லாம் நல்லா இல்லைன்னு தான் ப்ரோ சொல்லுவாங்க. அவன் கோடியில லட்சத்தில் எடுப்பானுங்க, இவனுங்க அசால்ட்டாக வந்து 120 ரூபா 100 ரூபா டிக்கெட் கொடுத்து வந்து பார்த்துட்டு நல்லா இல்லை இல்லைன்னு சொல்லுவாங்க ப்ரோ.
வேற லெவல்ல இருந்துச்சு. அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு பார்க்கும்போது.
தனுஷோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
வேற லெவல். அது அந்த ஆக்டிங் பத்தி சொல்லணுமா, இந்த படத்துல செம்மையா இருந்துச்சு பார்க்கும்போது.
மியூசிக்லாம் ஏ ரோமன் எப்படி இருந்துச்சு?
ஐயோ, அந்த பிஜிஎம்மும் அவங்க நடிக்கும் போது பார்க்க அந்த ரியாக்ஷன் எல்லாம் வேற லெவல், தாறுமாறு.
ஓகே, தனுஷோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது?
இதுதான் 100.
ஓகே, ஸ்க்ரீன் பிளே வந்து அங்கங்க லேக் அடிக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க.
அப்படிலாம் இல்ல, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஜாலியா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து அந்த அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி போச்சு, வேற லெவல்ல இருந்துச்சு. லேக்லாம் எதுவுமே இல்லை.
செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
அந்த மாதிரி எங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும். எங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வேற லெவல்.
ஏ சர்டிஃபிகேட் படம், ஸோ 18 இருக்கிறவங்க வந்து பார்க்க போடுறவங்க
அந்த மாதிரிலாம் இல்லை, பட் நிறைய ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருந்ததால ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருப்பாங்க. வேற எந்த மாதிரி இதுவும் இல்லை.
அப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் சொல்லுவார்ல.
ஆ, பார்க்கலாம்.
ஓகே, ஓவரால் ஒன்லைன் படம் எப்படி இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவீங்க?
தாறுமாறு.
இந்த படத்துக்கு
100 10க்கா?
என்ன கேட்குறாரு
10.
10க்கு 10. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த தனுஷ் ஃபேன் கிடையாது, பட் ஆனா இந்த மூவில பார்க்கும்போது எனக்கு அப்படியே அப்படியே கத்துன போல, ஏஞ்சி நின்று விசில் அடிக்கணும் போல அப்படி இருந்துச்சு. எல்லாருமே செம்மையா நடிச்சிருந்தாங்க. Thank you.
bro? Dhanush ஆக்டிங்க்கு இன்னொரு நேஷனல் அவார்டே கொடுக்கலாம் ப்ரோ இந்த படத்துக்கு.
ஏன் ப்ரோ அந்த அளவுக்கு என்ன நல்லா பண்ணியிருந்தாங்க?
நீங்க போய் படம் பார்த்துட்டு பாருங்க ப்ரோ, படம் பார்த்துட்டு சொல்லுங்க. ஒர்த்தா இருந்தது ஆக்டிங் வேற
வேற லெவல், வேற லெவல்.
ஆனால் சில பேர் அந்த அளவுக்கு நல்லா இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க ப்ரோ.
லெவல்
மிக்சட் ரிவ்யூஸாக இருக்கு அதுக்கு தான்.
ப்ரோ. அதுதான் ப்ரோ ஃபேன்ஸ்.
ஒருத்தருக்கும் ஒரு ஒரு opinion இருக்கும்ல. எங்களை பொறுத்த வரைக்கும் செம்மையா இருந்துச்சு. இன்னொருத்தவங்களுக்கு அவங்க என்ன மைண்ட் செட்ல வந்தாங்கன்னு தெரியல. நாங்க இதுதான் அந்த கதைக்கு ஏத்த மாதிரி செம்மையா கொண்டு போயிருந்தாரு.
சட்டை மாறன் வந்து கதையை படத்தோட இது
இல்லை ப்ரோ, எல்லாமே வட சென்னை புதுப்பேட்டை மாதிரியே இருக்கும்னு எதிர்பார்க்கக்கூடாது ப்ரோ. ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஆஃப் ஜேர்னர் இருக்காங்க ப்ரோ. இது வந்து எங்கேயுமே லேக்லாம் எதுவுமே இல்லை ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எப்படின்னா ஸ்பீடாக வேறு லெவலில் போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாக ஃபைட்னால ஃபைட் அந்த ஒரு மாதிரி இதுவாக தான் ப்ரோ.
படம் எப்படி ப்ரோ இருந்தது?
மூவி நல்லா இருந்தது ப்ரோ. ஆக்சுவலாக தனுஷோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது. துஷாரா வந்து கலக்கிட்டாங்க. அவங்க அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட்டு நல்ல சூப்பரில் வேற லெவலு. இன்ட்ரோல் பிளாக்லாம் செம்ம கூஸ் பம்பு. அதுக்கப்புறமா அந்த சாங்கு லாஸ்ட்டாக ஃபைனல் சாங் இருக்கு, அதில் ஏஆர் ரகுமான் டச் வேற லெவல், சூப்பராக இருந்தது ப்ரோ. Thank you.
Okay, தனுஷோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது ப்ரோ படத்துல?
அதுதான் சொல்கிறேன்ல, அவர் டேரக்டராகவும் வின் பண்ணிட்டாரு, ஒரு ஆக்டராகவும் வின் பண்ணிட்டாரு. நல்லா இருந்தது, நல்ல டைரக்ஷனு, எல்லாருமே நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க.
ஓகே, நீங்க எதிர்பார்த்து வந்தது சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டீங்க.
ஃபுல்ஃபில் தான், ஃபுல்ஃபில் தான். என்ன அசுரன் அதுக்கப்புறமா வடசென்னை எல்லாத்தையுமே கொஞ்சம் மிக்ஸ் பண்ண மாதிரி இருந்தது. பட் நல்லா இருந்தது, பக்கா என்டர்டெயின்மெண்ட் தான்.
பட் ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் சொதப்புன மாதிரி இருக்கான்ற மாதிரி இப்போ நிறைய பேர் சொல்றாங்க.
ஆக்சுவலாக இல்லை ப்ரோ, இது இந்த கதைக்கு வந்து இது தேவையான ஒரு இதுதான். நிறைய வெட்டுக்குத்து, நிறைய சீன், ரத்தம் செதறுது அங்கே பார்க்கும் போதெல்லாம். ஆனால் இந்த கதைக்கு வந்து அது தேவை, அதனால வச்சிருக்காங்க.
ஓகே, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் வந்து எந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு?
இல்லை, அவர் எப்பயுமே ஏஆர் ரகுமான் தான், அவ்வளோதான். நம்ம ஆசை படத்துல பார்த்த மாதிரியே தான் இப்போ வரைக்குமா ஒரு பிஜிஎம்லையும் சரி சாங்லேயும் சரி நல்லா ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காரு. பர்டிகுலராக அந்த வாய்ஸ் வேற லெவல். தியேட்டரே அங்க அப்படியே கூஸ் பம்ப்ல கை தட்டுறாங்க.
அந்த உசுரே நீ தானே அந்த பாட்டுல அந்த எப்படி இருக்கு அந்த பேக்ரவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்
அதே சாங் தான், அதே சாங் தான். உசுரே நீ தானே நீ தானே உலகம் வாழ நானே அப்படின்னு நல்லா இருந்தது.
எப்படி நல்லா இருந்தது. ஓகே, ஓவரால் 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க ப்ரோ இந்த படத்துக்கு?
ஒரு 8 கொடுக்கலாம் ப்ரோ.
8 கொடுப்பேன்.
8.
அந்த அளவுக்கு ஒர்த்தா?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
தனுஷ்,
நீங்க லேக்லாம் எதுவுமே இல்லை சொல்ற மாதிரிலாம். ஸ்டார்டிங்ல இருந்தே நல்லா போகுது. நரேஷன் நல்லா இருக்கு, நல்லா நரேட் பண்ணியிருக்காங்க.
அதான் தனுஷோட இது முன்னாடி வந்து ப்ரொடியூஸ் பண்ண படம் அந்த அளவுக்கு போகல பவர் பாண்டி, இது அது ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கா?
ஆமா, இல்லை இது உண்மையாவே ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கு. ஒரு டைரக்டரா பவர் பாண்டிக்கு அப்புறமா இந்த படம் ரெண்டாவது படம் நினைக்கிறேன், நல்லா பண்ணியிருக்காரு.
ஓ, 50th படம் வேற இது. ஸோ ஏதாச்சும் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காரா?
ஆமா, தனுஷ் பார்க்கும் போதெல்லாம் அங்கே கூஸ் பம்ப் ஆகுது ப்ரோ.
அப்படியா?
அவர் பார்க்குற சீன் அந்த கண்ணை வச்சுக்கிட்டு பார்க்கறதெல்லாம் நல்லா கூஸ் பம்ப், நல்லா இருக்கு.
ஓகே Okay bro.
Thank you.
Bro படம் எப்படி ப்ரோ வந்தது?
நல்லா தான் இருந்துச்சு. ஒன் டைம் வாட்சபிள்.
தனுஷோட ஆக்டிங்,
நல்லா நடிச்சிருந்தாப்புல.
இது தனுஷோட 50வது படம். ஸோ எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தீங்க, எப்படி இருந்துச்சு படம்?
எக்ஸ்பெக்டேஷன் எதுவும் இல்லை, பட்டு ஓகே. எந்த சீனுமே சிரிக்கிற ஸ்மைலி சீன்ஸ் எதுவுமே இல்லை. நல்லாவே இருந்துச்சு படம்.
ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ள வர மாதிரி இருக்கா படம்? ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான்
யா ஆமாம். பட்டு படம் ஃபுல்லாக கொஞ்சம் ஃபைட்டு ப்ளட்டாக தான் இருக்குது.
ஓகே,
இப்போ பார்க்கலாம், ஒரு டைம் பார்க்கலாம்.
தனுஷோட ஆக்டிங், ஏஆர் ரஹ்மான்ஸோட மியூசிக்லாம் எப்படி ப்ரோ வந்தது?
நல்லா இருந்துச்சு, சாங்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
ஓகே, தனுஷோட செகண்ட் மூவி ப்ரொடியூஸ் பண்றாரு.
ம்.
ஸோ எப்படி இருந்துச்சு? அந்த ஃபர்ஸ்ட் படம் வந்து அந்த அளவுக்கு ரீச் ஆகல.
யா,
இப்போ எப்படி இருக்கு?
இது ஒன் டைம் வாட்சபிள் தான், நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் பாருங்கள், நீங்கள் பார்த்துன்னு சொல்லுங்கள்.
ஓகே ப்ரோ, நீங்க 10க்கு ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க?
எனக்குன்னா ஒரு 7 கொடுக்கலாம்.
படம் எப்படி இருந்தது ப்ரோ?
நல்லா தானே இருக்கு.
என்ன பிடிச்சிருந்து ப்ரோ உங்க படத்துல?
தனுஷ் ஆக்டிங் டைரக்டிங் நல்லா இருக்கு. அப்புறம் அந்த காளிதாஸ், சுதீப் கிருஷ்ணன் அவங்களாம் நல்லா தானே.
ஓகே, தனுஷோட 50வது படம். ஸோ எந்த அளவுக்கு எப்படி இருந்தது ப்ரோ படம் பார்க்க?
பரவாயில்ல, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரிவெஞ்ச் ஸ்டோரி தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துருந்தாங்க.
ஓகே ப்ரோ, 58th படம்ன்றதால ஏதாச்சும் ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்களா படத்துல? பண்ணியிருக்காங்களா
இல்லை இல்லைண்ணா, நல்லா தாண்ணா இருக்கு. ஏஆர் ரஹ்மான் மியூசிக் சூப்பர்ண்ணா.
ப்ரோ? படம் எப்படி ப்ரோ இருந்தது?
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
என்ன பிடிச்சிருந்தது ப்ரோ உங்களுக்கு படத்துல?
ஆக்டிங்கு, ஃபைட்டு, அப்புறம் சென்டிமெண்ட்டு கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. அவ்வளோதான் ப்ரோ.
தனுஷோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது ப்ரோ?
நல்லா நல்லா தான் போச்சு. குறை சொல்கிற மாரி ஒன்று.
ஓகே, மியூசிக்லாம் எப்படி இருந்துச்சு?
மியூசிக்லாம் பக்கா மாஸ் லெவல் பண்ணிட்டாரு.
ஓகே, தனுஷோட 50வது படம் இது, எந்த அளவுக்கு இருந்தது ப்ரோ?
50வது படம் அதன்ற தாண்டியே இருக்குது. லேகில் ஒரு எதுவும் இல்லை ப்ரோ. ஆனால் ஃபஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் ஓவராக இருக்கிற மாதிரி இருக்குது. மீதியெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நல்லாயிருக்கு.
எப்படி இருந்துங்க படம்?
படம் ரொம்ப சூப்பராக இருந்தது. தனுஷுக்காக இந்த படம் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருக்குங்க படம்.
என்ன பிடிச்சிருந்தது உங்களுக்கு படத்துல?
படத்தில் என்ன பிடிச்சதுன்னா அண்ணன் தங்கச்சி பாசம் ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே, தனுஷோட ஆக்டிங்லாம் எப்படி இருந்தது படத்துல?
ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா இன்னும் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக நல்லா இருந்தது. நல்லா படம்.
மியூசிக்கு, ஸ்க்ரீன் பிளே எல்லாம் எப்படி இருந்தது பார்க்கறது?
இன்னும் பாட்டு கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ரொமான்ஸ் இல்லை, கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருக்கும்.
ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து பார்க்கலாமா படத்தை?
ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப பேர் பார்க்க மாட்டாங்க. யங்கர்ஸ் நல்லா பார்ப்பாங்க.
ஓகே, ஓவரால் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
90.